இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி வந்து பார்த்திங்கன்னா கடகராசி. கடகராசின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 4ஆம் இடம்னு சொல்லப்படுற கடகராசியில் செவ்வாய் அமர்ந்துள்ளார். உங்கள் கோச்சார செவ்வாய் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியில் அமர்ந்துள்ளார். இவர் என்ன பண்ணுவார் கேட்டிங்கன்னா, முன்கோபம், செவ்வாய்னா மூர்கன்னு பேர். இந்த முன்கோபத்தை அதிகரிப்பார். யாருன்னா எதனா ஒரு அட்வைஸ் பண்ணால் உடனே கோபம் வந்துடும். உங்களுக்கு மூத்தவர்கள் அல்லது தொழிலிலே சிறந்தவர்கள், எம்டி அந்த மாதிரி ஹெச்ஆர் அந்த போஸ்டிங்கில் இருக்கவங்களாம் யாராவது சொன்னால் எதுவும் திருப்பி பேசாதீங்க, அமைதியாக கேட்டுக்கிறது ரொம்ப சிறப்பு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா 3ல் வந்து கேது அமர்றார். தைரிய வீரியம் குறையும். கேதுவால் கொஞ்சம் பயங்கள் ஏற்படும். இரவு நேரங்களில் தூக்கம் குறையும். ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயத்தை போட்டு நீங்கள் குழப்பிக்கிட்டு இருப்பீங்க. அதே போல் 5ஆம் இடத்திலே புதன் அமர்கிறார். 5இல் புதன் அமர எல்லோருக்கும் ஆசை அதிகரிக்கும். உயர்நிலை படிப்பு இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அரசு சார்ந்த படிப்புகள், இந்த டிஎன்பிஎஸ்சி, ஐபிஎஸ், ஐஏஎஸ், அரசாங்கத்தினால நேரடியாக தேர்வு வைக்கக்கூடிய பதவிகளுக்கு நீங்கள் இந்த வருஷம் படிக்கலாம். அதே போல் 6ஆம் இடத்திலே சூரியனும் சந்திரனும் அமர்வதால் கடன், அதாவது பார்த்திங்கன்னா தவிர்க்க முடியாமல் கடன் வாங்குகிற இதை குறைச்சிக்கங்க. ரெண்டாவது சூடு சம்பந்தப்பட்ட நோய் உங்களுக்கு வரும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் ஆகிய சந்திரன் சூரியனோட சேர்ந்து 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துடுறார். சூரியன்னா சூடு, ராசிநாதன் சூரியனோட ரெண்டு ஒளிரும் கிரகத்தில் வந்து ஒரு அதிகமாக ஒளிரக்கூடிய பிரகாசிக்கக்கூடிய கிரகத்தோட இன்னொரு பிரகாசிக்க கிரகம் சேரும்போது அதனுடைய கதிர்வீச்சை உள்வாங்கும். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சில நேரத்தில் உடல்நிலை பாதிப்புகள் 6ஆம் இடத்தினால வரக்கூடியது நடக்கும். 8ஆம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை. ஒரு பக்கம் லாபம் வந்தாலும் ஒரு பக்கம் செலவு ரெடியாக இருக்கும். வரவுக்கு ஏற்ற செலவு இந்த வருஷம் உங்களுக்கு. அதே போல் 9ஆம் இடத்தில் ராகு அமர்ந்துள்ளார். ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு செலவு பண்ணும்போது உங்களுக்கு சில பிரச்சனைகள் குறையும். 11ஆம் இடத்துல குரு அமர்ந்திருப்பது இன்னும் சிறப்பு. ஆன்மீக ரீதியான விஷயங்கள், கல்வி நிலையங்கள், அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் செலவு பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும். இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உடம்பை பார்த்துக்குங்க. ரெண்டாவது விஷயம், உயர்நிலை கல்விக்கு கண்டிப்பாக படிங்க. அரசாங்கம் சார்பில் நடக்கக்கூடிய அனைத்து தொழில்களுக்கான பயிற்சிகளுக்கும் செல்லுங்கள். உயர்நிலை படியுங்க. அரசாங்கத்தால் தேர்வு நடத்தக்கூடிய எல்லா தேர்வுகளுக்கும் உங்களுக்கு இந்த வருஷம் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.